அனைவருக்கும் வணக்கம். இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் இன்னையோட வந்து சாயங்காலம் அங்க உள்ளூர்ல இருக்க மக்கள் உள்ளூர்ல இருக்கலாம், வெளியூர்ல இருந்து போயிருந்த மக்கள் வெளியில வந்து கிளம்பி வந்துடணும். ஏன்னா இன்னையோட பரப்புரை முடியுது. அப்போ அப்படியேப்பட்ட சமயங்கள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அங்கெல்லாம் வந்து இப்போ பல பேர் வந்து இதுல பார்த்துருக்கவங்க கிராமத்துலலாம் இருந்திருப்பீங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். அப்போ வந்து இந்த கோயில் திருவிழாக்கள்லாம் இருக்கும்ல, அந்த கோயில் திருவிழாவில் என்ன செய்வாங்கன்னா, அந்த கடைசி பாட்டு ஒன்று போடுவாங்க. இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த கடைசி பாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, தோட்டக்கடை ஓரத்துல அந்த பாட்டு வரும். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பேரும் வந்து குரூப்பா வந்து ஆடுவாங்க. திருப்பி அவங்க போயிடுவாங்க. அடுத்து திருப்பி அதே பாட்டு தான், அது ஓடிட்டே இருக்கும்போது சக்கு சக்கு சக்குன்னு மாறி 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 வந்துட்டு இருப்பாங்க. அது போலதாங்க அண்ணன் சீமான இவங்களால சமாளிக்கவே முடியல. என்ன செய்யறாங்கன்னா, ஏதோ ஒரு வகையில இருந்து அங்கே திருப்பி ஒரு நாலு பேர், அடுத்த ஒரு ரெண்டு பேர், திருப்பி இன்னொரு ரெண்டு பேர். ஆனா இவங்க எல்லாரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் வந்து நினைச்சிட்டு இருப்போம்ல, நீலாம் வந்து மிகப்பெரிய தலைவன் தலைவா அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து ஒரு பெரிய இடத்துல வச்சிருப்போம். ஆனா அதுக்கப்புறம் தெரியும், பிரிச்சு பார்த்தா உரிச்சு பார்த்தா வெறும் வெங்காயம் மாதிரி அதுல ஒண்ணுமே இருக்காது. அது போலதாங்க இப்ப இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், ஐயா வந்து முன்னாடி அப்படி செஞ்சிருக்காரு இப்படி செஞ்சிருக்கிறாரு நம்ம ஐயா அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தோம். யார? அந்த ஈரோடு ராமசாமி இருக்காப்புல இல்ல, அவரை. இன்னைக்கு என்ன செஞ்ச என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, நமக்கு முன்னேறியரா இருந்தா நம்ம அண்ணன் தானே நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது. நம்மளும் அங்க ஐயாவெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லா இடத்தையும் இப்படி பரப்பிக்கிட்டு, பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்தெல்லாம் வந்து திருமணம்லாம் நடந்துச்சுன்னா அங்க வந்து ஒரு ஒரு இடத்துல இன்னும் நான் கொடுத்துருக்கிறேன், அவ்வளோ கொடுத்துக்கலாம் தான். ஆனா அந்த புத்தகத்தெல்லாம் அந்த பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, யார் அந்த கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கிற அந்த மணமகள், அதுக்கப்புறம் புருஷன் என்ன பாடுபடுவான், புருஷங்கிறத அது முதல்ல மதிக்குமா அப்படிங்கிறதான் வந்து நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன்னா அந்த லட்சணத்துலதான் வந்து ஐயாவோட கருத்துக்கள்லாம் பல இடங்கள்ல வந்து ரொம்ப அருமையா இருக்குது. இப்போ குடும்பம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து கல்யாணம் நடத்து நடத்தி வைக்கிறது எதுக்கு? ஒரு வாரிசுகள்லாம் உருவாகும், த என்ன சொல்லுவாங்க, வாழையடி வாழையாக வந்து வரும், வம்ச விருத்தி, அதே போல வந்து நம்மளோட பேர் சொல்லும் ஒரு பிள்ளை, என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல. ஆனா இவங்க வந்து கர்ப்பப்பையை வெட்டி எடுத்துரு, இங்க முடியெல்லாம் ஆம்பளை மாதிரி ஆக்கிக்க, ரொம்ப வித்தியாசமான புரட்சியெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பப்பப்பா அதெல்லாம் இப்போதான் நமக்கு தோணுது. எனக்கு வந்து ரொம்ப அறிவாளிகள்லாம் யாரும் தேவையில்லை, முட்டாள்கள் வந்தா போதும். ஆனா முடிக்கும் போது நானும் சொல்லிட்டேன்னு யாரும் அதை அப்படியே ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க அறிவுக்கு நீங்க வந்து எது சரின்னு போடுதோ அதை நீங்க ஏத்துக்கோங்க. உடனே முடிக்கும் போது நீ கூப்பிட்டுருக்கதே முட்டாள்களை தான் முன்னாடி கூப்பிட்டுருக்காரு. யாரு? நம்ம ஈரோடு ராமசாமி. அந்த இடத்துல கூப்பிடுறாரு. அங்க வந்து அவங்களுக்கு வந்து முட்டாள்களை வந்து அதிகமா வந்து உட்கார வச்சோம்னா அப்ப என்ன ஆகும்? அது எடுத்துக்கிறது இன்னைக்கு வந்து வராங்க பாருங்க, நாங்களெல்லாம் குண்டெல்லாம் வீசி இருக்கிறோம், எங்களை பத்திலாம் உங்களுக்கு தெரியுமா? அது எப்ப? நேத்து ஒரு இடத்துல தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் நிக்கிறது ரெண்டே கட்சி. ஒண்ணு வந்து எல்லா பலத்தையும் சேர்த்துக்கிட்டு நிக்குது, அது எப்படி இந்த திமுகங்கிற ஒரு கட்சி அந்த பல இயக்கங்கள்ல எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு அங்க இருந்து அந்த இயக்கங்கள் முழுவதுமே வந்து எப்பா நீ போப்பா, ஏன் தலைவா நீங்க வர மாட்டீங்களா, நான்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, அதான் நான் தான் உனக்கு கொடுக்குறேன்ல போ அப்படின்ட்டு. அது வர ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்க திமுகவுக்காக தான் வந்து வாக்கு கேட்கறோம்லாம் கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, சீமானுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க. நேற்று அப்படிதான் வந்து ஒரு துண்டறிக்கை வந்து அடிச்சு கொடுக்குறாங்க. அந்த துண்டறிக்கையில ஒரு பக்கம் வந்து அண்ணன் சீமானும், இன்னொரு பக்கம் வந்து bjp யோட ஆளுங்கிற மாதிரியும் ஒரு ஒரு துண்டறிக்கை அடிச்சு கொடுக்குறாங்க. உடனே அதுக்கு நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க, அங்க போய் வந்து சொல்றாங்க. அது வந்து பன்னீர்செல்வம் பூங்கா அந்த பகுதி ஈரோட்டில். அங்க போய் நம்ம ஆட்கள் வந்து சொல்றாங்க, ஏங்க இதெல்லாம் அடிச்சு கொடுக்கறது வந்து முறையா அப்படிலாம் கேட்கறாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இதாகி போடு. இதாகணும்னா என்ன செய்யறது, அவங்க சுகர் மாத்திரை போட வேண்டியவங்க தானே, நம்ம பிள்ளைங்க வந்து கொஞ்சம் துடிப்பா இருக்கிறவங்க. ஏன்னா உழைக்கிறவனுக்கு அதோட வழி தெரியும்ல. ஒருத்தன் வாரான் நல்லா உழைச்சி வந்து ஒரு முப்பது நாள் வந்து உழைச்சிடுறான், உழைச்சி சம்பள பணத்தை வந்து பாக்கெட்ல வச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறான். அது அங்கேருந்து வந்து ஒரு திருட்டு போய் வந்து பிடுங்கிட்டு போறான்னு வச்சுக்கோங்க, அப்ப எவ்வளவு ஒரு கோபம் வரும். அது போலதான் நம்ம பிள்ளைங்க வந்து அவங்க காசு கொடுத்து வந்து உழைக்கிறாங்க. யாரு எது தரப்புல அது எல்லா இடத்துலையும் வந்துகிட்டு இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது ஊரறிஞ்ச ரகசியம் அது. அப்ப அவங்க காசு பணத்தை கொண்டு போய் கொடுக்குற இடத்துல நம்ம பிள்ளைங்க போய் கருத்துக்களை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்க இடத்துக்கிட்ட இவங்க வந்து இது போல ஒரு அவதூறா அண்ணனை வந்து ஒரு கேலி சித்திரம் போட்டு கொடுத்தா அப்புறம் எப்படி என்ன செய்வாங்க, பார்த்துட்டு அப்படியே பொத்திட்டு போறதுக்கு என்ன இதாது. அப்ப என்ன செஞ்சிடறாங்க, போய் கேட்கறாங்க. உடனே வந்து என்னத்தை கொடுக்கணுமோ அவங்க துண்டறிக்கை கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆட்கள் என்னத்தை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாங்க. கொடுத்தது நம்ம எல்லா தொலைக்காட்சியும் வந்துச்சு பார்த்தோம். அங்க கொடுத்தப்பெல்லாம் விட்டாங்க. அங்கேருந்து வரும்போது எங்களை அடிச்சுட்டாங்க, நாங்க என்ன செய்யணும்னு தெரியல, நாங்க குண்டுலாம் வச்சிருக்கோம் தெரியுமா, இதெல்லாம் என்ன ராஜா, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு பெரிய மனுஷன் தனமா நடந்துக்கிறது இல்லையா? பெரிய பெரிய ஆட்கள்லாம் எப்படி ஒதுங்கி போறாங்க? இது ஏன் இப்ப நம்மளோட, அதாவது உங்களோட நம்மளோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முதல்வர் மு க ஸ்டாலினே இப்ப வந்து என்னைக்காவது அதை பத்தி பேசுறாரா? எவ்வளவு அழகா ஒதுங்கி போறாரு. இன்னைக்கு நம்ம ஐயா கி வீரமணி அவர்கிட்ட கேட்கும்போது வெறிநாய்கிட்டெல்லாம் வந்து கடிச்சு அதெல்லாம் அலைஞ்சிச்சுன்னா அதுக்கு என்ன மக்கள் பலன் தருவாங்களா? எல்லாம் தருவாங்க. யார? அண்ணனை. பகுத்தறிவுனா உங்கள்கிட்ட தான் நிறைய கத்துக்கணும். இந்த எடைக்கு இடையில வாங்குவீங்கல்ல, இந்த இடையில அதாவது ஒரு கோயில் இருக்கும், கோயில்ல அது வந்து துலாபாரம்னு பேரு. ஒரு தராசு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கும். அதுக்கு எடைக்கு எடை வந்து சில்லறை காசுலாம் வைப்பாங்க. சில சில்லறைகள் என்ன செய்யுது, அதே போல வந்து உட்காந்துக்குது உனக்குன்னு உட்காந்துக்கிட்டு இந்த பக்கம் இது உட்காந்துக்கும், அந்த பக்கம் அது. அங்க நினைச்சு சில்லறை காசு வைப்பாங்க, வாழைப்பழம் வைப்பாங்க. இங்கெல்லாம் வாழைப்பழம்லாம் வைக்க கூடாது, துட்டு துட்டு மணி மணி மணி.
அந்த மணியை வாங்கிக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம நாங்கெல்லாம் ஆரியத்தை எல்லாம் ஒழித்து விடுவோம். சரி, இந்த சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஒருத்தர் பட்டம் கொடுத்தாருல்ல யோக்கியர், அவர் யாரு? அவரு அது யாருக்கு கொடுத்தாரு? அது என்னடா அது யாரு கொடுத்தாருன்னே தெரியல. இல்ல, அது ஐயா தான், ஐயா கி வீரமணி அவர்கள் தான் அது கொடுத்தாங்க. நம்ம ஊர்ல கூட சில ஆட்கள் வந்து நாங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்க காலத்துல சொல்லுவாங்க, இங்க அந்த இதெல்லாம் கொடுத்து ஒரு ஒருத்தர் யார் யார் ஆட்சியிலாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கொடுத்து கொடுத்தாப்ப அந்த பெரியார் பாலிடெக்னிக் அந்த கல்லூரிலாம் இருக்குல்லப்பா, அதெல்லாம் இப்படிதான்ப்பா வளைச்சு போட்டாரு இவரு அப்படிலாம் கூட சொல்றாங்க. செவி வழி செய்தி தான், என்ன செய்யறது? அப்படியாப்பட்ட ஒரு ஒரு ரொம்ப நல்லவர். ஐயாவோட கொள்கைகளை மட்டும்தான் வெளியில கொண்டு வந்து சேர்க்கறதுல ரொம்ப தீவிரமா இருப்பாரு. அந்த அளவு தீவிரமானவர் என்ன செஞ்சிடறாரு, போய் வந்து இதை வந்து வெளியில போய் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நோக்கத்துல இன்னைக்கு வந்து அண்ணாதுரை இருக்கிறாங்க இல்லையா, அதாவது எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாங்க, ஐயா பெரியார் எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நாற்காலியை போட்டு இந்த இதுல வந்து நீங்க தான் இருக்கணும்லாம் கூட சொன்னாங்கல்ல, அவங்களுக்காக வந்து கட்சி ஆரம்பிச்சு அந்த திமுகவோட ஃபவுண்டர் அண்ணாதுரை அவர்களை ஆஹ் இன்னைக்கு வந்து அவரோட அவருக்கு அவருக்கு வந்து ஒரு இது செலுத்திட்டு அங்கேருந்து வந்து வந்த இடத்துல அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு. பேசும்போது பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க இது போல வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களன்னா, நீங்க ஒரு வயசுல பெரியவர், பண்பா எப்படி பேசணும் அப்படி பேசணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அவர் ஒரு எதிர்வினை வந்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இந்த சொ வெறி நாய் அப்படின்னா நீ ஒரு சொறி நாய் அப்படின்னு ஒரு வேளை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்குமா? அது அசிங்கம் போயிடும்ல. அதனால நம்ம வந்து வார்த்தை விடும்போது பார்த்து விடணும். இப்போ வந்து என்னைக்காவது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரா பெரியாரை வந்து இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறு, நீ எல்லாம் இதெல்லாம் செய்துட்ட அப்படின்னு தான் சொல்றாரே தவிர, பெரியாரை வந்து நீ ஒரு வெறி நாய், நீ நீ குளிக்காத பண்டி நாய், நீ வந்து குளிக்கவே மாட்ட, நீ வந்து எல்லாரையும் கெடுக்க வந்த, குடி கெடுக்க வந்த நாய், அது போல என்னைக்காவது இதுல பேசுறாரு அவரு? அப்படிலாம் பேசல. இல்ல, நீங்க இது போல இந்த இதுல இப்படி சொல்லியிருக்கீங்க ஐயா, அது வந்து தவறுங்க ஐயா, எங்களோட மொழியை வந்து ஒரு சனியன் நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப தப்புங்க ஐயா, அப்பெல்லாம் நீங்க பேசிருக்க கூடாது. அதனால வந்து இன்னைக்கு என்ன ஆகி போயிடுச்சுன்னா, நீங்க வந்து தமிழை வந்து யாரும் கத்துக்க வேணாம் அப்படின்னு நீங்க வந்து ஆங்கிலத்தை தான் அதிகமா இருக்கணும், ஆங்கிலத்தோட தமிழை வந்து கலந்து கலந்து பேசுங்க நீங்க சொன்னனால இன்னைக்கு எல்லா இடத்துலையும் டீ ஸ்டால்னு வச்சிருக்காங்க ஐயா, தேநீர் விடுதின்னு இல்லைங்க ஐயா அப்படிங்கிறது தான் அவர் வந்து பேசுறாரு. அப்படிதான் நடக்குது. அதுல ஏதாவது இருந்துச்சுன்னா இல்லைங்க இதெல்லாம் சொல்லுங்க இப்படிலாம் இருந்துச்சுங்க அதுதானே சொல்லணும். இது காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து சொல்றாங்களாம், இல்ல காட்டு மிராண்டி மொழின்லாம் சொல்ல ஏன் இதெல்லாம் சொன்னாரு அப்படின்னா, இது வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன்னாடி இருந்தா அந்த மொழிங்கிறதுக்காக அவங்க சொன்னாங்களாம். காட்டு மிராண்டிகளா இருந்தப்போ அந்த மொழின்னு சொன்னாங்களாம். அதான் ஐயா வந்து நம்ம பே மணியரசன் அவர்கள் கேட்பாங்க, அவங்களோட வீடியோக்கெல்லாம் எல்லாத்தையும் வருது பாருங்க. அதுல வந்து அவர் கேட்கிறாரு, இது போல என்னைக்கா பெரியார் சொல்லியிருக்கிறாரா? இல்லையே. அப்படிங்கும்போது ஏன் நீங்களாம் வந்து ஒரு பொட்டு வச்சு இட்டு கட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து கேட்கறாங்க மணியரசன் அவர்களும். அதுக்கு வந்து பதில் இருந்தாலும் சொல்லுங்க ஐயா. சரி, இவங்கனாச்சும் ஐயா வீரமணி அவர்கள் பேசுறதெல்லாம் ரைட்டு, ஏதோ அவங்க வந்து கோவத்துல பேசுறாங்க. ஏன்னா இன்னைக்கு இதுவும் போயிடுச்சுன்னா ஒரு என்னடாங்கிறது தெரியாத அளவுக்கு வழி இல்லாத அளவுக்கு போயிடும் இல்லையா, ஏன்னா இதை வச்சுதானே வந்தாங்க அப்படிங்கிறதால அவங்க பேசுறாங்க. ரைட்டு, பெரியவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க. ஆனா அதே சமயங்கள்ல இந்த ஒரு காலனா அரையனா முக்கானா முழுனா வாங்கிட்டு இருக்க ஆட்கள், அதை எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து ஒரு பார்ட் டைம் வேலை பார்ப்பாங்க பாருங்க, அது போல ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், அந்த சமயத்துல பணமே இல்லைன்னா கிடைக்கிற வேலைக்கு ஓடிடுவாங்க பாருங்க. சில பசங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னெல்லாம் இந்த இது போடுறது, பேப்பர் போடுறது, இந்த இடத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த கடை கடை நோட்டீஸ் கொடுக்கறது, அதுக்கு கொள்கைலாம் தேவையில்லை, காசு கொடுத்தா போய் பேசுவாங்க. அதே போலதான் இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமானை எதிர்க்கிறோங்கிற பேர்ல எல்லா இடத்துலயும் போய் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது அந்த இடத்துலலாம் போய் பேசுற இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வரைக்கும் கூட வந்து பேசாம இருக்கிறாங்க. அது போல இடங்கள்ல இவங்க பேச பேச பேசதான் அண்ணன் சீமான் யாருங்கிறதே அவங்க வந்து தேட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துலலாம் முழுவதும் இங்க ஆதரவு வந்து அண்ணனுக்கு இருக்கு. அண்ணன் மேல ஆதரிச்சு அண்ணனுக்காக வந்து அந்த இடத்துல வந்து சீமான் நாம் தமிழர் கட்சி நமக்காக தான் வந்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அது வரைக்கும் அந்த ஒரு நல்ல உள்ளங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களும் நன்றியும் நம்ம வந்து தெரிவிச்சுக்குவோம். அதே போல இன்னொன்று நம்ம வந்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் வந்து அந்த கூட்டத்துல பேசினாரு. பேசுனது வந்து என்னன்னா வெடிகுண்டு அப்படின்னாப்புல. உடனே அதை தூக்கிட்டு வந்துட்டாங்க, வெடிகுண்டு அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை இவர் பாட்டுக்கு வந்து பெங்களூர் போண்டா என் கையில இருக்குடா அப்படின்னா உடனே பிச்சு கட்டுவாங்க, இந்த போண்டா இருக்கு பெங்களூர் எங்க இருக்குன்னு. இவ்வளவு ஒரு அதாவது பகுத்தறிவுங்கிறாங்க, பாதிறிவு கூட இல்லாமையா வந்து ஒரு ஆளுங்களா இருப்பீங்க நீங்க. உடனே வந்து நேற்று வந்து இந்த வன்னி அரசுன்னு ஒருத்தவர், அங்க அரசு இங்க இருக்கிறாரு, வன்னி அரசுன்னு என் பேர் வந்துச்சுங்கிறதுக்கு உண்டான அர்த்தமும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம உடனே வந்து வன்னிக்காடு எங்க இருக்கு, வன்னி அரசு இங்க இருக்காருன்னு நம்ம கேட்டோம்னா எவ்வளவு பைத்தியகரத்தனமா இருக்கும். அவர் உட்காந்துட்டு ஒரு அப்பனுக்கே நீ பிறந்திருந்தால், நான் இதெல்லாம் வந்து திருப்பி வந்து நாங்க பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தவறா போயிடாது. நம்ம அண்ணன் தம்பிங்கெல்லாம் அங்க இருக்கீங்க, அந்த ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம வந்து ரைட்டரா அப்படின்னு நம்ம கடந்து போறோம். உங்களுக்கு பெரியாருக்கு அப்படியே வந்து ரொம்ப பற்று இருக்குதா? ரொம்ப பற்று இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு வந்து உங்களோட யார் யாரு ரவிக்குமார் என்னத்துக்கு எழுதினாரு? அவர் வந்து எழுதல, அதான் தம்பி இடும்பனை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறான்ல, வேணா புத்தகத்தை வாங்கினாச்சும் படிக்கலாம்ல, அதை வாங்கி படிச்சு அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கருத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா இன்னும் வந்து இவ்வளவு ஒரு பெரு பெரிய ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இருக்க நீங்க எதுக்கு ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்கு போய் இப்ப மண்டை போட்டு கிடக்கணும்? அந்த நிலைமையில தான் இருக்கீங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தா, சரி இந்த பக்கம் இவங்க அதாவது இந்த பார்ட் டைம் ஒர்க் பார்க்கறதுக்காக வர ஆட்கள், அந்த பார்ட் டைம் ஒர்க்கே வந்து கொஞ்சம் ஹை லெவலாக பேசுகிற நம்ம அண்ணன் வன்னியரசு அவர்கள் அவரும் பேசுகிறாரு. அதுபோல் திருமுருகன் காந்தி பேசுகிறாங்க. அதை நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, தோட்டக்கடை ஓரத்தில் அந்த ஒரு கூத்து கட்டிட்டு இருக்கும்போது அந்த டான்ஸ் திருவிழாவிலெல்லாம் முடியும் போது இந்த டான்ஸ் நடக்கும் பாருங்க, அது போல வந்து பேசுறாங்க. அதையெல்லாம் முடிஞ்சிருது. அடுத்தது திருப்பி யாரு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்கனாச்சும் களத்துல ஏதோ ஒரு இடங்கள களத்துல நின்று இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து குறைத்து மதிப்பிடலாம் முடியாது. களத்துல நின்று இருக்காங்க. அவங்க பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஆனா இந்த டிடிவி தினகரன் ஒருத்தர் இருக்காரு பாருங்க. இந்த அம்மா இவர் வந்து எந்த கொடியில வந்து எந்த அம்மா வச்சிருக்கிறாரோ அந்த அம்மா இறக்குற வரைக்கும் கட்சியில இவரை சேர்க்கவே இல்லை. யார் இந்த டிடிவி தினகரன்? அது நம்ம ஒரு ஆள் தான் அவரை. அந்த அண்ணன் என்ன செய்யறாரு பாத்தீங்களா? அவங்க எவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? சீமானுங்க இப்பெல்லாம் வந்து துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்காருங்க. அதெல்லாம் வந்து எதுக்குங்க அவர் இதெல்லாம் கொடுக்க போறாரு? ஏன் அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்தா வந்து உங்கள்கிட்ட கட்சி கொடுக்க போறாங்களா? இங்க நம்ம என்ன கேக்குறோம், ஈழம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஏதாவது ஒரு போராட்டத்துல பவுடர் அடிக்காம வந்து ஏதாவது ஒரு வேர்வையோட ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் வந்து மக்களோட போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? மக்களோட வலினா என்னன்னு தெரியுமா? நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்க, அதுக்கப்புறம் திருப்பி இங்க வந்தீங்க. ஏற்கனவே வந்து உங்களுக்கு கொடுத்த இடத்துல நீங்க வந்து அழகா பக்காவா பண்ணி முடிச்சிட்டீங்க. அதனாலதான் வந்து அந்த பக்கம் வந்து மதுரைக்கு அந்த தேனி அது அந்த பக்கத்துல வந்து திருப்பி வந்து உங்களோட நண்பரா உற்ற நண்பரா வச்சுக்கிட்டீங்க. வரும்போதெல்லாம் மதன் பாப்பாட்டம் ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பீங்க பத்திரிகையாளர் மத்தியில. உலகத்திலேயே தான் தான் அறிவாளிங்கிற மாதிரி நீங்க வந்து எது கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லுவீங்க. அந்த அம்மையார் வந்து bjp யோட நான் இருக்கிற வரைக்கும் சரி எப்போதும் சரி நான் வந்து bjp யோட கூட்டணியே கிடையாதுன்னாங்க. தலைவர் எங்க தெரியுமா கிடக்கிறாரு? எங்க தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் ஒரு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் bjp யோட தான் இருக்கிறாரு. அந்த bjp யோட இருந்துட்டு அவர் பேசுற பேச்சை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்களே, ஏய் உனக்கெல்லாம் என்னத்துக்கு நீங்க இதெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லி ஐயா எங்க கவுண்டமணி பேசுவார்ல, அது போல நம்ம வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்மளோட ரொம்ப மதிக்கிற ஆட்கள் எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த டங்ஸ்டன் போராட்டம்லாம் நடந்துச்சுல்ல, அன்னைக்கெல்லாம் நீங்களாம் எங்க இருந்தீங்க? நீங்கெல்லாம் வந்திருக்கீங்களா அங்க? தெரியுமா அப்படிலாம் என்னன்னு? இப்போ இல்லை வேற ஏதாவது ஒரு ஊர்ல பொதுமக்களுக்காக ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை, எத்தனை பிரச்சனை எடுத்துருக்கீங்க? ஆர்கே நகர்னு ஒரு நகர்ல இந்த இருபது ரூபா டோக்கனுங்கிறாங்க. அதான் எல்லாருமே சொல்றாரு, அது தங்க தமிழ் செல்வன்னு சொல்லிட்டாரு. நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப எவனோ ஒருத்தன் இல்லாதவன் சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒளிப்பதிவாளர் சொல்லிட்டாருன்னு உங்க கூட இருந்தாரு தங்க தமிழ் செல்வன் உங்களோட நண்பர், அவரும் சொல்றாரு நான் தான் வந்து எல்லாம் பண்ணோம், அவரை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பக்கா அப்படி பிச்சு பிச்சு வைக்கிறாருல்ல. அதெல்லாம் தெரியல உங்களோட லட்சணம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு. நீங்க கொண்டு போய் யாரையாவது கரை சேர்த்துருக்கீங்களா அது வரைக்கும்? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க வந்து ஐயா பெரியாரை சொல்றீங்க, எந்த வகையில நீங்க வந்து ஐயா பெரியாரோட கொள்கைகள் எடுத்திருக்கீங்க? ஏதாவது ஒரே ஒரு கொள்கை நீங்க எடுத்திருக்கீங்க? சமூக நீதியை பத்தி ஏதாவது பேசிருக்கீங்க? அந்த இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க? ஒண்ணும் இல்லைங்க. மக்கள் போராட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல வேர்வையோட நின்று ஒரே ஒரு போட்டோ நீங்க எடுத்து காட்டுங்க பார்ப்போம். பத்திரிகையாளர்கிட்ட நேரா வர வேண்டியது, உட்காந்து பேச வேண்டியது. எங்க ஒரு அண்ணன்கள், அதாவது உங்களோட சொந்தக்காரங்கிறதுனால அங்க பக்கத்துல உட்காந்துட்டு அவங்களும் உட்காந்துருக்க வேண்டியது, நீங்க உட்காந்து அப்படியே பேசிட்டு போக வேண்டியது. நீங்க பண்ற பாலிடிக்ஸ்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? அதான் அமெரிக்காவில இருந்து பண்ணுவாங்கல்ல, அது போல இருக்கு. அவங்க கூட ஓடி ஓடி உழைக்கிறாங்க. நீங்க மக்களுக்காக உழைச்சதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படியே நீங்களாம் வந்து சீமான்லாம் வந்து தயவு செய்து பேசாதீங்க. அப்புறம் நாங்க திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சாங்க நல்லா இருக்காது.
எங்க கட்சியில இருந்து வந்த எங்க அண்ணன் நல்லதுரை வந்து உங்க கட்சியில இருக்க வச்சு தஞ்சாவூர்ல போராட்டம் பாப்போம் நடக்குது அப்படின்னு இருந்துச்சுங்க. சுத்தமா அந்த போராட்டமும் கிடையாது. உங்க கட்சிக்கு வந்து போராட்டம் நடத்துனாலே எங்க கட்சியோட நல்லதுரை வந்து தான் அந்த பண்ண வேண்டியதா இருக்கு. நான் இதை வந்து அவர்கிட்ட கேட்காம தான் பேசுறேன். அவருக்குன்னு வந்து அவரே வந்து தூக்கி எங்கேயும் விட்டுறாதீங்க. அப்போ உங்களுக்குன்னு யாராவது ஆள் இருக்காங்களா? இல்ல அந்த கருத்துனா என்னன்னு தெரியுமா? இல்ல உட்காந்து பேசுவோமா? ஏதாவது செஞ்சிருக்கோம்னு ஒண்ணு காட்டுங்க. எங்க உங்களோட பீரியட்ல தாங்க இந்த மேம்பாலமா மரண பாலமா நாங்க வந்து கத்திட்டு கிடக்கிறோம்ல. இண்டிவிஜுவல் ramkumar வந்து பேசியிருக்கிறேன். நீங்க எந்த தொலைக்காட்சியில வந்து அதுக்கு வந்து போராட்டம் பண்ணியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா அந்த தொலைக்காட்சி எடுத்து காட்டுறேன். அதெல்லாம் எப்ப கட்டினது அந்த பாலம்லாம்? நிறைய விஷயம் இருக்குண்ணே. அதனால நீங்க வந்து பேசணும்லாம் பேசிட்டுலாம் போயிடாதீங்க. எல்லாத்தையும் கடந்து போறதுக்கெல்லாம் வந்து இது காலம் கிடையாது. எல்லாம் அதிமுகவோட தொண்டர்கள் ரொம்ப பொறுமையா அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு வந்து எங்க ஒரு அண்ணன் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, நீங்க ஒரு இதா இருக்கீங்க அப்படிங்கிறதுனால வந்து பேசிட்டு இருந்தா தப்பா போயிடும். அது என்ன தப்பா போயிடும்னா உங்களை பார்த்து பல பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே வந்து என்னடா எதுக்குமே வரல இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். போன தேர்தல் மேற்கொண்டு எல்லாம் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து இங்க நம்ம வளத்தூர்ல சமய வளத்தூர், இந்த சக்கராப்பள்ளி, ஐயம்பேட்டை இந்த பகுதியிலலாம் நீங்க தான் வந்து தமிழ்நாட்டை bjp ல இருந்து காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு தெரியுமா? உங்க சின்னம்மாவை நட்டாத்துல விட்டுட்டீங்க, அம்மையார் சசிகலாவை அவங்க சொந்தக்கார மன்னார்குடி குடும்பத்துக்கு முடிச்சு விட்டுட்டீங்க, உங்க கூட வந்தவங்க எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. மக்கள் வந்து நம்பி வந்து உங்க பின்னாடி வரத்துக்கு எந்த வகையிலையும் வந்து அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் பாதி பேர் அங்கிருந்து நீங்கெல்லாம் யாரு அங்க வெளியில சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அந்த இடத்துல பாருங்க, அந்த இடத்துல வந்து யாரு இருக்காங்க? அங்கதான் என்னோட அந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்கான், ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்கான் நீங்கல்ல, அவன்லாம் ஸ்லீப்பர் மட்டும் இங்க போட்டு வெளியில கிளம்பிட்டாங்க நிறைய பேர். ஏன்னா அந்த அளவு உண்மைத்தன்மை உங்கள்கிட்ட இருக்குன்னு அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எங்க ஆட்கள் வந்து உங்களுக்கு சொந்தக்காரங்கிறதுனால நிக்கிறாங்கிறதுனால பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசும்போது ஒரு தலைவன் உண்மையிலேயே முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டை வந்து தனித்து நின்று வாங்கினவன். யாரோட இப்போ வந்து ஜெயலலிதா அம்மையாரோட படத்தை வச்சுக்கல, முன்னாள் முதலமைச்சரோட படத்தை வச்சுக்கல, நான் இந்த சாதின்னு வந்து சொல்லிக்கல, இங்க மக்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துலலாம் பிரச்சனை அந்த இடத்துலலாம் போராட்டம் பண்ணியிருக்கிறாரு, வழக்கு வாங்கியிருக்கிறாரு. உங்கள்கிட்ட இருக்க வழக்கெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். மக்களுக்காக போராடி எத்தனை வழக்கு வாங்கியிருக்கீங்க? கேட்டால் ரொம்ப அசிங்கமா போயிடும்னு நிஜமா சொல்றேன். அதனால வந்து இதெல்லாம் விட்டுடுங்க. அண்ணன் சீமான் அவர்களை முடிஞ்சா வந்து எட்டி நின்று பார்த்து அவர்கிட்ட அரசியல் கத்துக்கங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சமரசம் இல்லாம உங்களாலாம் போராட முடியலன்னு வச்சுக்கோங்க, அழகா ஜம்காலத்தை போட்ட மாதிரி அப்படி ஒரு ரோஸ் போட்டு தடவிட்டு அப்படியே அரசியல் நடத்துங்கண்ணே, அதான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாம இந்த மக்களுக்காக உழைக்கிறவங்கள வந்து அதெல்லாம் வந்து போலி கிளின்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா ஈழம்னாலும் உங்களுக்கு என்னன்னு தெரியாது, உங்களுக்கு வாக்களிச்சவங்களுக்கும் உண்மையா இல்லை, உங்களை வளர்த்து விட்ட அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் நீங்க உண்மையா இல்லை.
அதனாலதான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு பத்து பேர் இருபது பேரை வச்சுக்கிட்டு அங்கேருந்து உட்காந்துட்டு நீங்க வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. bjp எந்த bjp எதிர்ப்பீங்கன்னு நினைச்சாங்களோ அந்த bjp யில தான் நீங்க போய் சேர்ந்துக்கிட்டு நிக்கிறீங்க. அதனால அரசியல் ஏதாவது பேசுங்க, அதை விட்டு இந்த அவதூறுகள் பேசுறத விட்டுருங்கன்னு உறுதியா பார்த்துக்கிட்டே இருங்க. எங்க அண்ணன் சீமான் அவர்கள் வரலாற்றுல இடம் பிடிக்கிறாரு, நீங்க பஸ்ல இடம் பிடிக்கிற மாதிரி அரசியல் ஏதாவது ஒரு மூளை நமக்கு கிடைக்குமா அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க. அதனால எல்லாரும் ஒரு தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையா வந்து நின்று பாருங்க. அப்படின்னு வச்சுங்களேன், தலைவர்களை இணைக்கிறது தவறு முடியாது. அதனாலதான்ப்பா தம்பி நான் வந்து மக்களை சந்திக்க போறேன். அண்ணன் சீமான் சொன்னார்ல, அதுல எந்த அளவு உண்மை இருக்குங்கிறது இப்ப தெரியுது. நீங்க எது வேணாலும் செய்யுங்க. அண்ணன் சீமானையும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, இந்த தமிழக அரசியல்ல மட்டும் இல்ல, தமிழின அரசியல் வரலாற்றுல இருந்து ஒருபோதும் தவிர்க்க முடியாது. இது வரைக்கும் நடந்த அரசியல்ல சீமானுக்கு முன் சீமானுக்கு பின் அப்படிங்கிறது தான் வரலாற்று எழுதப்படும். இந்த ஈரோடுல இருக்கிற நம்ம சொந்தங்கள் அங்கெல்லாம் நிறைய பணம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டேன். எல்லாம் கஷ்டப்படுறவங்களாம் வாங்குறீங்க அப்படிங்கிறதும் சில பேர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே எது நல்லது நடந்தாலும் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்க நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஒளி வாங்கி சின்னம் இருக்கும், அதுக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த ஒரு பதிமூணு மாசத்துல நாங்கள் என்ன செய்யறோம்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க எல்லா பகுதியும் எப்படி எங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்குங்கிறத ஒரு முன்னோட்டமா அது அமையும். இத்தனை ஆண்டுகள் செய்யாத எந்த ஒரு நன்மையையும் இப்போ வந்து அவங்க செஞ்சிட போறது கிடையாது. ஏற்கனவே ஈரோட்டில் ஒரு ரெண்டு பேர் இந்த ஒரு அஞ்சு வருஷத்துலயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பார்த்துட்டீங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. எழுபது ஆண்டுகளா அங்க வந்து என்ன நடந்திருக்குங்கிறது, அங்க வந்து அந்த மேல வந்து இது மட்டும் தகரத்தை மட்டும் அடைச்சிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அந்த இடம் தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து மனசாட்சியோட நடந்துக்குங்க. இவன் பாட்டு கத்துறானப்பா நம்ம ஏன்பா அப்படின்னு சொல்லி நான் எங்க சத்தத்தை நீங்க வந்து புறக்கணிச்சீங்கன்னா அப்புறம் உங்களை கேட்க கூட ஆள் இல்லாம போயிடும். அதை உணர்ந்து உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சியை வெளில வைங்க. அதான் வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.